ஒன்று கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். கைது செய்யப்பட்ட காரணம் என்ன? அவர் தலைமறைவாகவாது இருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். ஆனால் இங்கு என்ன நடக்கிறது? திமுக ஆட்சியிலே நேர்மாறாக அந்த கற்பழிப்பு குற்றவாளி பாஸ்கரன் என்பவர் சுதந்திரமாக திரிகிறார். இன்றைக்கு விழுப்புரத்திலே நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியிலே ரத்த தான முகத்திலே விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் அருகிலே பக்கத்திலே அந்த ஒன்றிய செயலாளர் நேற்று நின்றிருக்கிறார். நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியிலே அதே இன்னைக்கு அனைத்து பத்திரிகையிலும் ஊடகங்களும் வந்திருக்கிறது. தினமலர் பத்திரிகையிலே செய்தியாக போட்டு அந்த ஒன்றிய செயலாளர் பெயரையும் போட்டிருக்கிறது. அந்த கற்பழிப்பு குற்றச்சாட்டு செய்யப்பட்ட திரு பாஸ்கரன் இருக்கிறார். இது எதை காட்டுகிறது? ஒரு கற்பழிப்பு குற்றவாளி காவல்துறையே அவர் மீது கற்பழிப்பு வழக்கு தாக்கல் செய்த பிறகும் அந்த குற்றவாளி விழுப்புரம் தலைநகரத்திலே சுதந்திரமாக திரிகிறார், அனைத்து நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்?
வெளியே தெரியுங்க சார்.
என்ன சொல்ல வருகிறது? இந்த அரசு மக்களுக்கு என்ன சொல்ல வருகிறது?